வணக்கம். NamathuTv செய்தி அறைக்கு கிடைத்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் முதற்பக்க செய்தி அடங்கலாக காணப்படக்கூடிய தகவல்களை ஆராயும் மறுபக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினமும் வீரகேசரி, யாழ் தினக்குரல், வலம்புரி மற்றும் உதயன் ஆகிய பத்திரிகைகள் எவ்வசம் கிடைத்திருக்கின்றன. அவற்றின் முதற்பக்க பிரதான செய்திகளோடு குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக ஆராய்வோம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சர்வதேசத்திற்கு படையினரை காட்டிக் கொடுப்பதற்கு முயற்சி, பிரதான எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு, பட்டலந்த அறிக்கைக்காக முதலை கண்ணீர் வடிக்கின்றனர் என்கின்றனர் என்ற செய்தி வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. இதனை தவிர இலங்கை இந்திய பாலம் அமைக்கப்பட வேண்டும், அதானி திட்டமும் கைவிடப்படக்கூடாது, காவிந்த ஜெயவர்தன எம்பி என்ற செய்தியும், வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதியுங்கள், சிறைச்சாலை திணைக்களத்திடம் தேசபந்து கோரிக்கை என்ற தகவலும், தையிட்டி திஸ்ஸ விகாரை வளாகத்தில் புதிய கட்டடம், காணி உரிமையாளர்கள் போராட்டம் என்ற தகவலும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதனை தவிர தெவுந்திர துப்பாக்கிச்சூடு, தடுப்பு காவலில் சந்தேக நபர்கள், மாத்தறை பதில் நீதவான் உத்தரவு என்ற தகவலும், அதானியுடன் தொடரும் கடித தொடர்புகள், காற்றாலை மின் திட்டம் இன்னும் கைவிடப்படவில்லை என்கிறார் வெளிவிவகார அமைச்சர் என்ற தகவலும், சீனாவின் கே எயிட் விமானங்களை பரிசோதிக்கும் இலங்கை என்ற தகவலும், பாராளுமன்றத்தால் தேசபந்துவை நீக்க முடியாது முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில என்ற தகவலும், மூன்று தேர்தல் முறைப்பாடுகள் என்ற தலைப்பும், ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை காப்பாற்றும் திட்டம் என்ன, ரவி கருணாநாயக்க எம்பி கேள்வி என்ற தகவலும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்ற நிலையில், கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கை ஜோசப் ஸ்டாலின் தெரிவிப்பு என்ற செய்தியானது கட்டமிடப்பட்ட செய்தியாக வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை யாழ் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தையிட்டி விவகாரத்தில் அரசின் இனவாத முகம் தெரிகிறது, அரசாங்கம் நீதியையும் சக வாழ்வையும் விரும்பவில்லை, இனவாதம் மதவாதம் இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது, நீதி கிடைக்கும் வரை மக்கள் போராட்டத்திற்கு நாம் துணை நிற்போம் என்ற செய்தியானது பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனின் நிழற்படத்துடன் இன்றைய யாழ் தினக்குரல் முதற்பக்க பிரதான தலைப்புச் செய்தியை இட்டிருக்கின்றது. இதனை தவிர ஹெரோயினுடன் இருவர் கைது என்ற தகவலும், தையிட்டி விவகாரத்தில் அரசின் இரட்டை முகம் தெரிகிறது என்ற தகவலானது கஜேந்திரனின் நிழற்படத்துடன் இன்றைய தினக்குரல் பத்திரிகை முதற்பக்க செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இந்திய இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரின் எச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம், சகோதரரின் அடையாள அட்டையும் மீட்பு என்ற தகவலும், முறைகேடாக கையகப்படுத்தப்பட்டுள்ள அரசாங்க சொத்துக்களை அரசுடைமையாக்க சட்டம் என்ற தகவலும், சீன தயாரிப்பு ஜெட் விமானங்களின் தரத்தை ஆய்வு செய்ய திட்டமிடுகிறது அரசாங்கம் என்ற தகவலும், தேர்தலுடன் தொடர்புடைய மூன்று முறைப்பாடுகள் பதிவு, யாழ் மாநகர சபை கட்டட நிர்மாணம் நானூறு மில்லியன் ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டது, ஐந்து நாள் காய்ச்சல் குடும்பஸ்தர் மரணம், யாழ் வருகிறார் இராணுவ தளபதி, தேர்தல் காலத்தில் விசேட பாதுகாப்பு போலீஸ் பேச்சாளர் தகவல் என்ற செய்தியும் இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பிக்குகள் தங்குவதற்கு தையிட்டியில் கட்டிடம் நேற்று திறந்து வைப்பு, மக்கள் எதிர்ப்பு, போலீசார் குவிப்பு என்ற செய்தியானது வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. இதனை தவிர ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி குழு இலங்கை வருகிறது, அரசியலமைப்பு குறித்தும் ஆராயும் என்ற தகவலும், யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நாளை கூடுகிறது என்ற செய்தியும், திடீர் சுகையினத்தால் குடும்ப பெண் மரணம், கரவெட்டியில் சம்பவம் என்ற தகவலும், ஐந்து நாள் காய்ச்சலால் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, உளவு இயந்திரம் என கூறி சொகுசு கார்கள் இறக்குமதி அம்பலத்துக்கு வந்த தகவல் என்ற செய்தியும், உள்ளூராட்சி தேர்தலில் ஜேவிபி கோலோச்சும் டில்வின் சில்வா நம்பிக்கை என்ற செய்தியும், உள்ளூராட்சி தேர்தல் வாக்குச்சீட்டுகள் அச்சிடல் பணி ஆரம்பம், சட்டவிரோத மதுபான சாலை போலீசாரால் முற்றுகை, இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது போத போத்தல் கோடா மீட்பு என்ற செய்தியும், தென்னக்கோனுக்கு வீட்டு சாப்பாடு என்ற செய்தியும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதேவேளை உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தையிட்டி திஸ்ஸவிகாரையில் வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரினால் சட்டவிரோத கட்டடம் நேற்று திறந்து வைப்பு என்ற செய்தி உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. வரிசை கட்டிய அரச வாகனங்கள் என்ற செய்தியும், தையிட்டி காணி அபகரிப்பு மக்கள் நேற்றும் எதிர்ப்பு என்ற தகவலும், வடமராட்சியில் நேற்றும் பெருந்தொகை கஞ்சா மீட்பு, உடமையில் ஹெரோயின் இருவர் கைது, காய்ச்சலால் ஒருவர் உயிரிழப்பு, ஏடிஎம் அட்டையை திருடி மதுபான கொள்வனவு, பெண் உட்பட நால்வர் மறியலில் என்ற செய்தியும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதனை தவிர புதிய அரசமைப்பு உருவாக்கம் விரைவாக நடப்பது அவசியம், கரு ஜெயசூரிய வலியுறுத்துகின்றார் என்ற செய்தியும், அரச சொத்துக்களை மீட்க விரைவில் புதி புதிதாக சட்டம் என்ற செய்தியும், இந்திய இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் படுகொலையான இருவரின் உடல்கள் முப்பத்தி எட்டு ஆண்டுகளின் பின் தீயுடன் சங்கமம் என்ற செய்தியும், வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி ஆரம்பம் என்ற செய்தியும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன.
இ- இன்றைய நாளேடுகளின் முக்கிய செய்தியாக தையிட்டி விகாரை விவகாரம் பிரசுரமாகி இருக்கின்றது. அந்த வகையில் தையிட்டியில் அமைந்திருக்கக்கூடிய திஸ்ஸ விகாரை பொதுமக்களின் காணி எனவும், ஆகவே குறித்த காணியை தங்களுக்கு விடுவிக்குமாறும் தொடர்ச்சியாக மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் திஸ்ஸ விகாரைக்கு அருகில் ஆர்ப்பாட்டம் வலுப்பெற்று வரும். இருந்த போதிலும் இந்த விடயம் பாரிய சர்ச்சையாக பேசு பொருளாக மாறியிருக்கின்ற நிலையில் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போதும் இந்த விடயம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. ஆகவே குறித்த காணியில் எவ்விதமான சட்டவிரோத கட்டிடங்களும் இல்லை எனவும் விகாரையை தவிர்ந்த ஏனைய எவ்வித கட்டடங்களும் இல்லை என ஏற்கனவே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பௌத்த பிக்குகளும் துறவிகளும் வந்து தங்குவதற்காக குறித்த கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே விகாரை தவிர்ந்த பொதுமக்களின் ஏனைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என காணியின் தாய் உருத்தினை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சி பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுத்து வரும் நிலையில் இந்த புதிய கட்டடம் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினமும் குறித்த பகுதியில் ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களும் ஏனைய சிவில் அமைப்பு உறுப்பினர்களும் அரசியல்வாதிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஆகவே போராட்டம் நடாத்தப்பட்ட போதிலும் கூட குறித்த கட்டடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பின்புலத்தில் ஏற்கனவே கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் புத்தசாசன அமைச்சருடனும் கலந்துரையாடல் இடம்பெற்றது. காணி உரிமையாளர்களுக்கும் புத்தசாசன அமைச்சருக்கும் இடையில் கொழும்பில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்ற போது உரிய விரிவான கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என அவர் வாக்குறுதி வழங்கியிருந்ததாக ஊடகங்களில் செய்திகள் பிரசுரமாகி இருந்தன. அதே போல காணி உரிமையாளர்களும் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட காணி உரிமையாளர்களும் ஊடகங்களுக்கு இந்த விடயத்தினை தெரிவித்திருந்தனர். இவ்வாறானதொரு பின்புலத்தில் தொடர்ச்சியாக திஸ்ஸ விகாரை அமைந்திருக்கக்கூடிய தையிட்டி காணி பகுதியில் இவ்வாறான கட்டடங்கள் உருவாக்கப்படுவதையும் மக்கள் எதிர்த்து வரும் நிலையில் தங்களுடைய சொந்த காணிகளை தங்களுக்கே வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதுவே இன்றைய நாள் பத்திரிகையின் காணப்படக்கூடிய பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. நாளைய தினமும் சந்திப்போம் மறுபக்கம் தொகுப்பில். வணக்கம்.